டீச்சர், இப்போ என்ன செய்ய போறீங்க டீச்சர்?
மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்டினா என்னென்னலாம் போடணும் அப்படின்றத நான் சொல்ல போறேன்ப்பா.
Yes teacher.
ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலை பாதி அறுத்துக்கணும். அதில் நடுவில் இப்படி ஓட்டையை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும், அதை இதுக்கு மேலே இப்படி வச்சுக்கணும். மணல் கொஞ்சம், சிறிய கற்கள் கொஞ்சம், பெரிய கற்கள் கொஞ்சம், அழுக்கடைந்த நீர் கொஞ்சம் வச்சுக்கணும். இப்போ என்ன செய்யணும்னா, இந்த பாட்டிலில் பெரிய கற்களை கொஞ்சம் இப்படி போடணும். அப்புறம் என்ன செய்யணும்னா, சிறிய கற்களை கொஞ்சம் போடணும். அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, மணலை அதில் போடணும். போட்டுட்டு நம்ம அழுக்கடைந்த நீரை அதில் ஊற்றணும். இப்படி ஊற்றும் போது என்ன நிகழ்வுன்னு பாரு. பக்கத்தில் பாரு, கீழே கீழே தண்ணி, இந்த அழுக்கு கலந்த தண்ணி போகும்போது வடிகட்டி இதில் சொட்டு சொட்டா கீழே வந்து விழுகும்.
Yes teacher.
ஓகேவா? இந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்டுறதுனால என்னென்னலாம் பயன்கள்னு உங்களுக்கு தெரியுமா?
Yes teacher.
சொல்லிடுவீங்களா?
Yes teacher.
சொல்லு பாப்பா.
நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துகிறது. மழை நீரை சேமிக்க வேண்டும்.
மரம் வளர்க்க வேண்டும்.
வேளாண்மைக்கு பயன்படுகிறது. எல்லா உயிரினங்களுக்கும் நீர் கிடைக்கிறது.
வெரி குட், நல்ல தகவல்லாம் சொல்லிட்டீங்க. உங்கள் வீட்லேயும் மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்ட சொல்லணும். ஓகேவா? Thank you.